உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Arunagirinathar அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை அன்றாடம் தியானித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு 19வது கந்தர் அலங்கார பாடல். முதலில் பாடலை பார்த்து விட்டு வரலாம். சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவ தொலைத்த வைவேல் மன்னா, கடம்பின் மலர் மாலை மார்பா, மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன், இறந்தே விட்டது இவ்வுடம்பே என்பது Arunagirinathar உடைய 19வது கந்தர் அலங்கார பாடல். சென்ற பாடலிலே நொய்யில் சிறிது அளவேனும் தானம் செய்து முருகனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னார் Arunagirinathar. இந்த பாடலிலே தான் பெற்ற அனுபூதி நிலையை நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றார் Arunagirinathar. முதலில் வரிக்கு வரியான அந்த விளக்கத்தை பார்க்கலாம். சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவ தொலைத்த வைவேல் மன்னா. இப்போது முருகப்பெருமானுடைய வீரதீர செயல்களை எல்லாம் முதலிலே நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஏற்கனவே நாம் அந்த கிரௌஞ்ச மலையை அழித்த வரலாற்றை பார்த்திருக்கிறோம். இப்போது சொன்ன கிரௌஞ்சகிரி என்று சொல்லுகின்றார். சொன்ன என்றால் சொர்ண, தங்க நிறத்திலே ஜொலிக்கக்கூடிய மலை அந்த கிரௌஞ்ச மலை. அந்த கிரௌஞ்ச மலையில் தான் தாரகாசுரன் தஞ்சமடைந்திருந்தான். தாரகாசுரனையும் அந்த கிரௌஞ்சகிரியையும் அழிப்பதற்காக வைவேல் கூர்மையான அந்த வேலினை எடுத்து முருகப்பெருமான் செலுத்துகின்றான். அவ்வாறு செலுத்துகின்ற போது அப்படி பொன்னிறமாக இருக்கக்கூடிய அந்த கடுமையான வலிமை நிறைந்த அந்த மலையை ஊடுருவி, அந்த வேலானது மலையை ஊடுருவி தொலைத்து கொண்டு அழிக்கிறது, தவிடு பொடியாக்குகிறது என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். அடுத்ததாக கடம்பின் மலர் மாலை மார்பா. முருகப்பெருமான் குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம். குறிஞ்சியிலே அதிகமாக மலரக்கூடிய மலர் இந்த கடம்ப மலர். அப்படி இந்த கடம்பின் மலர் மாலை, அந்த கடம்ப மலர்களை எல்லாம் மாலையாக கோர்த்து அந்த மாலையை தன்னுடைய திருமார்பிலே முருகப்பெருமான் அணிந்திருக்கிறான் என்று சொல்லுகின்றார் Arunagirinathar. அப்படிப்பட்ட முருகன் என்ன செய்தான் தெரியுமா? இப்படிப்பட்ட முருகனுடைய அந்த திருவதனத்தை, அந்த வீரதீர செயல்களை, அவனுடைய அருள் திறத்தை எல்லாம் நினைத்து மௌனத்தை உற்று, அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார், மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்று சொல்லுகின்றார். மௌனத்தை உற்று இப்போது ஒரு தியான நிலைக்கு கொண்டு செல்லுகின்றார்.
ஏனென்றால் Arunagirinathar 12 ஆண்டுகள் தவம் செய்தார் என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அப்படி எல்லாவற்றையும் மறந்து இழந்து மௌனத்தை உற்றுகின்றார். ஏன் மௌனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள்? சித்தர்கள் அனைவருமே மௌனமாக இருந்து தியானம் செய்து அஷ்டமா சித்திகளை அடக்கி இறைவனுடைய நிலையை அடைகிறார்கள். அப்படி மௌனத்தை உற்று என்று சொல்லுகின்றார். இந்த ஐம்புலன்களிலே மிகவும் முக்கியமான உறுப்பு என்றால் அது வாய்தான். இந்த வாயை, நாவை அடக்கிவிட்டால் நாம் எல்லாவற்றையும் எளிதாக அடக்கிவிடலாம், மனதையும் அடக்கிவிடலாம் என்பதைத்தான் மௌனத்தை உற்று என்று சொல்லுகின்றார்கள். பேச்சை குறை, மூச்சை கவனி என்று சித்தர்கள் எல்லாம் குறிப்பிடுவார்கள். அதைத்தான் Arunagirinathar சொல்லுகின்றார். மௌனத்தை உற்று, மௌனமாக இருந்து நின்னை உணர்ந்து உணர்ந்து. இந்த வாழ்வினுடைய நோக்கம் என்ன? இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்ன? ஏதோ பிறக்கிறோம், வளர்கிறோம், படிக்கிறோம், நல்ல வேலைக்கு செல்லுகின்றோம், திருமணம் நடக்கிறது, குழந்தை குட்டிகள் பெற்றுக்கொள்ளுகின்றோம், அவர்களை படிக்க வைக்கின்றோம், இறுதியில் மாண்டு போகிறோம். இது அல்லவா வாழ்க்கை? இது வாழ்க்கை கிடையாது. உண்மையிலேயே நம்முடைய பிறப்பின் நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வல்வினையெல்லாம் தீருவதற்கு, நம்முடைய கர்மா குறைவதற்கான வழிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி பிறப்பினுடைய நோக்கத்தை உணர்ந்து, நின்னை உணர்ந்து உணர்ந்து, நீதான் எல்லாமே என்பதை உணர்ந்து, ராமலிங்க அடிகளார் சொல்லுவார், நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே ஊற்றிடும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து என்று சொல்லுவார். அவ்வாறு இறைவனை வழிபட வேண்டும் என்று சொல்லுவார். அது போன்று இங்கே Arunagirinathar முருகப்பெருமானை உணர்ந்து உணர்ந்து அந்த மௌனத்திலே இறைவனை முருகனை நெஞ்சிலே இருத்தி அவனை உணர்ந்து மௌனமாக இருந்து தியானத்திலே இறைவனை நினைத்து நினைத்து உணர்ந்து கொண்டு குணமற்ற நிலை, நிர்குணம் என்றால் குணங்கள் ஏதும் இல்லை, எண்ணங்கள் ஏதும் இல்லாத சலனமற்ற நிலை என்று சொல்வார்கள். அந்த நிலைக்கு சென்று விட்டேன், என்னை மறந்திருந்தேன், நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு ஞாபகமே இல்லை. ஏன்னா இந்த மூளையினுடைய வேகத்தை குறைத்து குறைத்து தான் அந்த சமாதி நிலையை சித்தர்கள் அடைகிறார்கள். அப்படி அந்த டெல்டா நிலை என்று சொல்வார்கள். அந்த டெல்டா நிலை, மூளையினுடைய வேகம் 0 முதல் 4 வரை இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு டெல்டா நிலை என்று பெயர். அதை சமாதி நிலை என்று சொல்வார்கள். நம்முடைய சித்தர்கள் அடைந்த நிலை அந்த சமாதி நிலைதான். அப்படி என்னை மறந்திருந்தேன், என்னையே நான் மறந்துட்டேன். நான் உட்கார்ந்து தியானம் செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய நினைவு இருக்கும் இல்லையா, என்ன அலைகள் இருக்கும், அது கூட இல்லைன்னு சொல்றாரு. அப்படியெல்லாம் என்னையே மறந்து இறந்தே விட்டது இந்த உடம்பே, இந்த உடம்பு இறந்து போய் விட்டது என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் என்ன? எப்போது நாம் ஒரு உடல் இறந்த உடல் என்று சொல்லுவோம்? அந்த உயிர் இல்லாத போது அதை இறந்த உடல் என்று சொல்லுவோம்.
அப்படி அந்த உயிரானது இறைவனோடு தஞ்சமடைந்து விட்டது, அவனோடு இரண்டர கலந்து விட்டது. அந்த எண்ணத்தினால் அந்த உயிரானது மனமானது இறைவனுடைய அந்த திருவடிகளிலே சேர்ந்து விட்டது. நான் தியானத்தில் இருக்கிறேன், மௌனத்தை உற்றிருக்கிறேன். ஆனால் என்னுடைய நினைப்பு முழுதும், என்னுடைய எண்ணம் முழுதும், என்னுடைய வாக்கு முழுதும், என்னுடைய செயல் முழுதும் இறைவனின் பாலே இருக்கிறது என்றால் நான் இறந்து போய் விட்டதாகவே கருதுகிறேன் என்று சொல்லுகின்றார் Arunagirinathar. இந்த உடம்பு இறந்து விட்டது என்றால் என்ன? இந்த உடம்பைத்தான் நாம் பெரிதென எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இது அவ்வளவு பெரிய விஷயம் அல்ல. ஏனென்றால் உடம்பிற்கு அழிவே தவிர ஆத்மாவிற்கு அழிவு கிடையாது. அது அடுத்தடுத்த பிறவிகளை எடுத்துக்கொண்டே வரும் நம்முடைய வல்வினைகளின் தன்மையினால். ஆகவே இந்த வல்வினையை குறைக்க வேண்டுமென்றால் மௌனத்தை உற்று இறைவனின் பால் நம்முடைய கவனத்தை செலுத்தி அவனை உணர்ந்து உணர்ந்து அவனுடைய பால் நாம் திரும்பினோமே ஆனால் நமக்கு அந்த அனுபூதி நிலை, நாதர் அடைந்த அந்த அனுபூதி நிலையை நாமும் அடையலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.